Tamil Oli நேயர்களுக்கு இனிய வணக்கம். பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு அரச ஊழியர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. இலங்கை மக்களால் அதிர்ச்சி அடைந்துள்ள ஜனாதிபதி வேட்பாளர்கள். நாடாளுமன்றத்துக்கு அருகில் கோர விபத்து. ஜனாதிபதி தேர்தல் சஜித்திற்கு ஆதரவு வழங்கும் சுதந்திர கட்சி. நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட யுக்திய நடவடிக்கை. மத்திய கிழக்கிலுள்ள இலங்கையர்களின் பாதுகாப்பு. பரசூட் சாகசத்தின் போது விபத்து, ராணுவ சிப்பாய் ஒருவர் காயம். இலங்கையின் வருமான நடவடிக்கை, சர்வதேச நாணய நிதியம் விசேட கோரிக்கை. யாழில் சுன்னாகம் சந்தியில் இடம்பெற்ற விபத்தில் பெண்ணொருவர் பலி. முறைகேடுகள் நடைபெறும் வாக்குச்சாவடிகளை ரத்து செய்ய தீர்மானம். இனி தொடர்வன விரிவான செய்திகள். அரசு அதிகாரிகள் தங்களது பணி நேரத்தில் தனிப்பட்ட சமூக வலைதள கணக்குகளிலோ அல்லது வேறு எந்த கணக்குகளையாவது பயன்படுத்தி அரசியல் கட்சி மற்றும் வேட்பாளரை ஊக்குவிக்கும் அல்லது பாராபட்சம் காட்டுவது போன்ற பிரச்சாரம் செய்வது கடுமையான குற்றமாகும் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். மேலும் அவ்வாறு செய்பவர்கள் 3 வருட சிறை தண்டனை அல்லது 1 லட்சம் ரூபாவிற்கு குறையாத அபராதம் அல்லது இரண்டும் விதிக்கப்படலாம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் செப்டம்பர் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலை கருத்தில் கொண்டு வெளியாகியுள்ள இந்த சுற்றறிக்கையில் அரசியல் உரிமைகளை இழந்த அரசு அதிகாரிக்கு கூட இந்த நடைமுறை பொருந்தும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அரச மற்றும் அரசு சாரா ஊழியர்கள், கட்சிகள் அல்லது தனிநபர்களை ஊக்குவித்தல் அல்லது பாராபட்சம் காட்டுவதை தடுப்பதற்காகவே இந்த சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கமைய ஒரு அரசியல் கட்சி அல்லது வேட்பாளரை விளம்பரப்படுத்த அல்லது பாராபட்சம் காட்டுவதற்காக ஒருவரின் தனிப்பட்ட சமூக ஊடக கணக்கு அல்லது வேறு ஏதேனும் கணக்கை பயன்படுத்துதல் மற்றும் ஏதேனும் விளம்பரம் அல்லது அறிக்கையை வெளியிடுவதும் அதே குற்றத்தின் கீழ் கருதப்படும். இந்த சுற்றறிக்கையானது அரசு அதிகாரிகளுக்கு மட்டுமன்றி அனைத்து அரசு நிறுவனங்கள் மற்றும் சட்டப்பூர்வ கூட்டுத்தாபன ஊழியர்களுக்கும் பொருந்தும். இந்த விடயங்கள் தேர்தல் ஆணைக்குழுவின் சுற்றறிக்கை எண் 5 கீழ் இலக்கம் 8(5) மற்றும் இலக்கம் 17 கீழ் மிக முக்கியமானது என்ற தலைப்பில் தொகுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அனைத்து அமைச்சின் செயலாளர்கள், அனைத்து மாவட்ட செயலாளர்கள், அரசு திணைக்கள தலைவர்கள், தலைவர் ஆகியோருக்கு அனுப்பப்பட்டுள்ளது.
நாட்டிலுள்ள 40 லட்சத்துக்கும் அதிகமான வாக்காளர்கள் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் யாருக்கு வாக்களிப்பது என்பதை இன்னும் தீர்மானிக்கவில்லை என தெரிய வந்துள்ளது. அரசாங்கத்தின் புலனாய்வு அமைப்பினால் மேற்கொள்ளப்பட்ட கணக்கெடுப்பில் இந்த தகவல் வெளியாகியுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் அரசாங்கத்தின் புலனாய்வு பிரிவினர் வீடு வீடாக சென்று சில ஆய்வுகளை மேற்கொண்டுள்ளனர். அந்த ஆய்வுகளில் இந்த தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த சில வாரங்களில் அடுத்த தேர்தலில் பலரும் தங்களுக்கு விருப்பமான வேட்பாளரை தேர்வு செய்வார்கள் என தெரிய வந்துள்ளது. அப்போது நாட்டில் நிலவும் அரசியல் நிலவரங்கள், வேட்பாளர்களின் புகழ், நாட்டை கட்டியெழுப்பும் திறன் போன்றவற்றை ஆய்வு செய்த பிறகே வேட்பாளரை தேர்வு செய்வோம் என 30% அதிகமானோர் கருத்து கணிப்பில் தெரிவித்துள்ளனர். இதேவேளை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் 10 லட்சத்துக்கும் அதிகமானோர் முதல் முறையாக வாக்களிக்க உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. சுமார் 20 லட்சம் இளைஞர்கள் வெளிநாட்டில் இருப்பதாகவும் அவர்களில் பெரும்பாலானோர் வாக்களிக்கும் வாய்ப்பை பெறமாட்டார்கள் என்றும் தெரிய வந்துள்ளது. பெருந்தொகையான மக்களின் குழப்பமான நிலையில் தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளருக்கு பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த முறை ஜனாதிபதி தேர்தல் மும்முனை களமான சூடுபிடித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சமகால ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஒரு அணியாகவும், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றொரு அணியாகவும், தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க மற்றொரு அணியாகவும் தேர்தலில் களமிறங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்றத்துக்கு அருகில் உள்ள வீதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் 4 இளைஞர்கள் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த விபத்தானது இன்று காலை இடம்பெற்றுள்ளது. அதிவேகமாக வந்த கார் கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளானதாக அந்த பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் காயமடைந்தவர்களை உடனடியாக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்ல நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த விபத்தில் இருவரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியும் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளன. ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று இடம்பெற்ற விசேட கலந்துரையாடலில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய இது தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தம் எதிர்வரும் 7ஆம் தேதி கொழும்பில் கைச்சாத்திடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 24 மணித்தியாலத்திற்குள் நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட யுக்திய நடவடிக்கையில் 732 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த நபர்கள் போதைப்பொருள் குற்றம் தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த விடயமானது காவல்துறை வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையிலேயே குறிப்பிடப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவர்களில் 719 ஆண்களும் மற்றும் 13 பெண்களும் உள்ளடங்குவதோடு சந்தேக நபர்களில் 10 பேர் காவல்துறை தடுப்பு காவலில் மற்றும் 10 பேர் புனர்வாழ்வு நிலையங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் சந்தேக நபர்களிடமிருந்து 260 கிராம் 76 மில்லிகிராம் ஹெரோயின், 250 கிராம் 2 milligram ice, 21,139 gram milli, 574 gram கஞ்சா, 168 போதை மாத்திரைகள் மற்றும் 1906 கஞ்சா செடிகள் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர்.
மத்திய கிழக்கில் மோதல்கள் அதிகரிக்கும் பட்சத்தில் இலங்கையர்களை மீண்டும் நாட்டுக்கு அழைத்து வர நடவடிக்கை எடுக்கப்படும் என தொழிலாளர் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுச நாணயக்கார தெரிவித்துள்ளார். இதற்காக 5 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் ஒதுக்கப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மத்திய கிழக்கில் உள்ள இலங்கையர்களை மீண்டும் நாட்டுக்கு அழைத்து வரும் வரை அவர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் வழங்குவதற்கு அரசாங்கம் திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் கூறினார். மத்திய கிழக்கிலிருந்து இலங்கையர்களை அழைத்து வருமாறு ஜனாதிபதி பணிப்புரை விடுத்துள்ளதாகவும் இதற்காக குழு ஒன்றும் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் மனுச நாணயக்கார தெரிவித்துள்ளார். சுமார் 12,000 இலங்கை தொழிலாளர்கள் இஸ்ரேலிலும், 15,000 பேர் ஜோர்தானிலும், 7,500 பேர் லெபனானிலும், சுமார் 500 பேர் எகிப்திலும் மோதல் வலயங்களில் பணிபுரிவதாக அமைச்சர் நாணயக்கார சுட்டிக்காட்டினார். இஸ்ரேல் ஹமாஸ் போரில் ஹிஸ்புல்லா மற்றும் ஈரானின் தலையீடு காரணமாக மத்திய கிழக்கு பிராந்தியம் தற்போது நெருக்கடியான சூழ்நிலையில் சிக்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வெள்ளவாய குடா ஓயா கமாண்டோ படையணி பயிற்சி பாடசாலையின் நிகழ்வொன்றில் பரசூட் சாகசத்தின் போது ராணுவ சிப்பாய் ஒருவர் காயமடைந்தார். அவர் தியத்தலாவை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை ராணுவத்தின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. குறித்த பகுதியில் காற்றின் வேகம் அதிகரித்து வீசியதன் காரணமாக இந்த விபத்து நேர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அடுத்த ஆண்டுக்கான பாதீட்டு திட்டம் பொருத்தமான வருமான நடவடிக்கைகள் மற்றும் தொடர்ச்சியான செலவின கட்டுப்பாடு ஆகியவற்றை மையப்படுத்த வேண்டும் என்று சர்வதேச நாணய நிதியம் வலியுறுத்தியுள்ளது. இலங்கை மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 2.3% நடுத்தர கால முதன்மை இருப்பு இலக்கை அடையவும் இலங்கையின் கடன் நிலைமை தன்மையை மீட்டெடுப்பதற்கும் இது தேவையானது என்று சர்வதேச நாணய நிதியத்தின் இலங்கைக்கான திட்டத் தலைவர் பீட்டர் ப்ரூயர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் மோட்டார் வாகனங்கள் மீதான இறக்குமதி கட்டுப்பாடுகளின் திட்டமிட்ட தளர்வு 2025ஆம் ஆண்டில் வருமான திரட்டலை கொண்டு வரும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். புதிய வரி விலக்குகளை தவிர்ப்பது ஊழல் அபாயங்கள் மற்றும் நிதி வருமான கசிவுகளை குறைப்பது மட்டுமல்லாமல் ஊகிக்கக்கூடிய வெளிப்படையான வரிமுறையை உறுதி செய்வது, சாத்தியமான நிதி செலவை தவிர்க்கவும் எரிசக்தி விலைகளை தொடர்ந்து செலவு மீட்பு நிலைகளில் பராமரிப்பது மிகவும் முக்கியமானது என்று ப்ரூயர் வலியுறுத்தியுள்ளார். பண பரிமாற்றங்களின் மூலம் ஏழைகள் மற்றும் பாதிக்கப்படக்கூடியவர்களை பாதுகாப்பது முக்கியமானதாக உள்ளது. அத்துடன் கொள்கை சறுக்கல்கள் மீட்சிக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடும் என்று அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் சுன்னாகம் சந்தியில் இடம்பெற்ற விபத்தில் பெண்ணொருவர் பலியாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விபத்தானது இன்றைய தினம் சுன்னாகம் சந்தியில் இருந்த காங்கேசன்துறை செல்கின்ற பக்கம் 100 மீட்டர் தூரத்தில் ஹயஸ் வாகனம் ஒன்று வீதியில் சென்ற மோட்டார் சைக்கிளின் மீது மோதியதில் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், ஒரு மோட்டார் சைக்கிளில் 2 பெண்கள் சென்று கொண்டிருந்த வேளை முந்தி செல்ல முயன்ற ஹயஸ் வாகனம் ஒன்று அவர்கள் மீது மோதியுள்ளது. இந்த நிலையில் மோட்டார் சைக்கிளுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதோடு மோட்டார் சைக்கிளில் பயணித்த பெண்களுக்கு காயம் ஏற்பட்டுள்ளது. காயமடைந்த பெண்கள் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். சங்கானையை சேர்ந்த ஆனந்தன் சிவானந்த கௌரி என்பவரே இதன் போது உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து தொடர்பான விசாரணைகளை சுன்னாகம் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் நேரத்தில் முறைகேடுகள் மற்றும் கருத்து மோதல்கள் நடைபெறும் வாக்குச்சாவடிகளை ரத்து செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளது. கடந்த தேர்தல்களிலும் இவ்வாறான வாக்குச்சாவடிகள் ரத்து செய்யப்பட்டதாக தேர்தல்கள் ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது. இதேவேளை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் விசேட பாதுகாப்பு வேலைத்திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்துவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தேர்தலின் போது பொதுவாக தேர்தல் வன்முறைகள் பதிவாகும் சுமார் 20 பகுதிகளை அடையாளம் கண்டுள்ளதாக அந்த ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. இவ்வாறான பகுதிகளுக்கு கூடுதல் பாதுகாப்பை வழங்குவதில் இந்த ஆண்டு கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இந்த நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் தமிழொலியின் செய்திகளோடு இணைந்திருங்கள்.